நம பார்வதி பதஜய நகர மகாதேவாம். கடலூர் மாவட்டம் கொஞ்சிக்குப்பம் அருள்மிகு பூரண புஷ்கலை சமேத அய்யனாரப்ப சுவாமியுடைய திருஆலய மகா கும்பாபிஷேகம் நாளை தினம் நடைபெற உள்ளது. அதனுடைய முன் அங்கமாக யாகசாலை பூஜைகள் எல்லாம் அழகான முறையிலே செய்யப்பெற்று பூர்ணாகுதியெல்லாம் நடத்தப்படுகின்றது. நாளை தினம் சரியாக ஆறு மணிக்கு கோபூஜைகளை தொடரப்பெற்று ஒம்பது மணிக்கு மேலாக பத்து முப்பது மணிக்குள்ளாக நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேகம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சாது தரிசனம் சாப விமோசனம் என்று சொல்வார்கள். நாம் செய்த எல்லா விதமான பாபங்களெல்லாம் நம்மை விட்டு அகல நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னும் சிறிது நேரத்திலே கோபுர மகா தரிசனங்களை நாம் செய்து எல்லோருக்கும் எல்லா விதமான நலங்களெல்லாம் நமது பெருமான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கோடு மக புனித நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண உள்ளோம். அன்பர்களே, எல்லோரும் வருகை தந்து எல்லாம் வல்ல பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நாம் அனைவரும் பெற்று இவ்வுலகிலே சகல சௌபாக்கியங்களையும் நாம் அனைவரும் பெறுவோமாக கேட்டுக்கொள்கின்றோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சாது தரிசனம் சாப விமோசனம் என்று சொல்வார்கள். மகத்தான பெருஞ்சாந்தி பெருவிழாவானது பல புண்ணிய நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர்களெல்லாம் கலசத்திலே சேர்க்கப்பட்டு அந்த தீர்த்தமானது நம்மேல் படுமாகில் நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்கள் எல்லாம் நீக்குகின்றது, எல்லா விதமான சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகின்றது, எல்லா விதமான வியாதிகள் எல்லாம் போகின்றது. அப்பே பிரதான மகத்தான கும்பாபிஷேகமானது இன்னும் சிறிது நேரத்திலே மற்றும் பெரியவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலேயும் எம்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலேயும் மிக அற்புதமாக தொடர்ந்து நடைபெறுகின்றது. அன்பர்கள் எல்லோரும் வருகை தந்து பிரார்த்தனை செய்வோமாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமச்சிவாய.